வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கரா எண்பத்தஞ்சு சென்ட் உள்ள தென்னந்தோப்புங்க. இந்த தோப்பு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு udumalaipettai கரெக்டாக ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. துங்காவிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு புள்ளி எட்டு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா நாலு எண்பத்தஞ்சுங்க. இந்த நாலு எண்பத்தஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே கால் ஏக்கரா பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா மரம் வந்து காப்பு காப்பு கண்டிஷன் வந்துருச்சுங்க. எல்லாம் பாலை தள்ளி ஒரு சில வந்து காப்புக்கு வந்துருச்சுங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. இந்த மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டு நாலரை வயசு இருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணி நீட்டாக வச்சுருக்குறாங்க. ஒரு சிலது பார்த்தீங்கன்னா காப்புக்கு வந்துருச்சுங்க மரம். மீதி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டு ரெண்டரை வயசான கன்று மரங்க. உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்று மரங்க. இந்த மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை ரெண்டரை வயசு பக்காச்சுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க. ரெண்டு போர்வெல் வந்துருங்க. அதுவாக பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்க தண்ணி பாய்ங்க. வீடு பார்த்தீங்கன்னா குபேர மூலையிலும் கிணறு பார்த்தீங்கன்னா ஜட மூலையிலும் அமைச்சிருக்குதுங்க. உங்களுக்கு புலவாடி டு udumalaipettai பஸ் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு udumalaipettai கரெக்டாக ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் நீங்கள் பூமிக்கு ரீச் ஆயிடலாங்க. அதுவாக பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு அளவான வீடு ஒன்று இருக்குதுங்க. வந்தால் போனால் தங்குற மாதிரிங்க. இது பார்த்தீங்கன்னா காப்பில் இருக்கிற மரங்க. ஒரு பதினஞ்சு மரம் பக்கம் இந்த மாதிரி காப்பில் இருக்குதுங்க. இதுதான் உங்களுக்கு கிணறுங்க. ரிங்கு போட்டாங்க. தண்ணி பாருங்க மேலேயே இருக்குது. உங்களுக்கு போர்வெல் பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் ஓடிட்டு இருக்குதுங்க. இதை கம்ப்ரஸர் ரூமுங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸுங்க. உங்களுக்கு காடு முழுசாக பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் போட்டாங்க. இதுதான் உங்களுக்கு வீடுங்க. சுற்றி வந்து காம்பவுண்டோட கட்டிக்கிறாங்க. துவைக்கிறதுக்கு இல்லைங்க. இது பார்த்தீங்கன்னா பாத்ரூமு. முன்னாடி பார்த்தீங்கன்னா கூலிங் சீட் போட்டிருக்கிறாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா நாலு எண்பத்தஞ்சுங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க ஐம்பத்தி நாலு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னு தான் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க பார்த்துடலாம். Nine zero eight zero seven three seven zero nine seven. நன்றி, வணக்கம்.